Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப முரளி மறைச்சு வச்சிருந்த அந்த ரெக்கார்டரை அந்த வீட்டுல வேலை செய்யறவர் தூக்கி டிராவுல போட்டுறாரு. இது என்ன கீழே கிடக்குது அப்படின்னு என்னன்னே தெரியாம அதை தூக்கி டிராவுக்குள்ள போட்டுறாப்புல. இப்ப முரளி கையில அது மாட்டல. அதனால முரளி இவங்க நைட்டு என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? இப்ப எல்லாருமே ஹால்ல உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து இப்ப நிறைய ஷேர் ஹோல்டர் வந்து பாத்தீங்கன்னா, கம்பெனியை விட்டு நாங்க போக போறோம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க இல்லையா? அதுக்காக தான் ராகவ்லாம் கோவப்பட்டாப்ல. இப்ப raghav இதுக்கு என்ன செய்யறது? ஒரு மீட்டிங் வச்சிருக்கோம், இன்வெஸ்டர் மீட்டிங் வச்சிருக்கோம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்றதுன்னு யோசிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சப்போஸ் இன்வெஸ்டர் வந்து உடனடியா தன்னோட பங்கெல்லாம் கேட்டாங்க, காசெல்லாம் கேட்டாங்க அப்படின்னா ஒரு ஃபேக்டரியை வித்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம raghav இருந்துகிட்டு இல்ல இல்ல லாவண்யாவை அவங்க அப்பா கிட்ட சொல்லி அந்த ஷேரெல்லாம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல சொல்றேன் அப்படிங்கிறாங்க அப்படின்னு raghav சொல்றாப்ல. இது வந்து நம்ம அபிக்கு பிடிக்கல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம raghav தனியா இருக்கும் போது abi போயிட்டு இல்ல இல்ல நீங்க லாவண்யா அவங்க அப்பா கிட்ட சொல்லி ஷேரெல்லாம் வாங்க வேணாம்னு சொல்லிடுங்க, லாவண்யாவுக்கு ஷேர் கொடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி abi சொல்றாங்க. உடனே raghav இருந்துகிட்டு உனக்கு ஏன் லாவண்யாவை பிடிக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம abi பொழந்து கட்டுறாங்க. லாவண்யாவை பத்தி கதை கதை கதையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது நமக்கு காமிக்கல, அப்படியே ஒரு மேலோட்டமா ஓட்டி விடுறாங்க. என்ன இப்படி பேசுறா லாவண்யாவை பத்தி அப்படின்னு நம்ம ராகவே யோசிக்கிறாப்ல. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலி நம்ம abi வாங்கி கொடுத்த காரெல்லாம் வச்சு விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப எதர்ச்சியா ஒரு கார் கீழே விழுந்துருது. அதை கவனிக்காம அஞ்சலி வந்து மத்த காரெல்லாம் எடுத்துட்டு போய் வச்சுட்டு நடந்து வராப்ல. முரளி வேணும்னே அஞ்சலி நடந்து வர்ற இடத்துல அந்த கீழே விழுந்த காரை எடுத்து வச்சிடுறாப்புல, காலை வச்சு விழுவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நம்ம abi கவனிச்சிடுறாங்க, கார் வழியில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டா அஞ்சலியும் காலை வச்சு கீழே விழுவ போறாங்க. கரெக்டா வந்து நம்ம அஞ்சலிய வந்து abi காப்பாத்திடுறாங்க. ஒரு வழியா எல்லாம் முடிஞ்சிடுது. இப்ப ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, அதாவது அபியோட பெரியப்பா வீட்டுல நிச்சயதார்த்தம் நடக்க போகுது இல்லையா, அதுக்காக போகணும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்றாங்க எல்லாருமே சேர்ந்து. அப்ப வந்து குடும்பத்தோட போகலாம் அப்படின்னு பாட்டியும் சொல்லிடுறாங்க. 2 மணிக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. இப்ப இன்வெஸ்டர் மீட்டிங் வேற அதுக்கு முன்னாடியே வருது. சரி மீட்டிங்கை முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு ராகவும் ஒத்துக்கிறாங்க. லாவண்யா வச்சு இங்க சுந்தரி பிளான் பண்றாங்க. ஏன்னா raghav வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடாது, இது மூலியமா அபிக்கும் ராகவுக்கும் சண்டை வரணும் அப்படின்னு திட்டம் போட்டிருக்காங்க. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.